உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
ஏய், இங்க வர்றா, நமக்கே தெரியாம நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம பேனர் வச்சிருக்காங்க.
இன்னொரு முட்டை. மாப்பிள்ள, துப்பாக்கினா தோட்டம் இருக்கணும், பிளக்ஸ்னா நம்ம போட்டா இருக்கணும். இடையில வேற எவன் போட்டா இருக்கக்கூடாது மாப்பிள்ள. அத்தனை தூக்கி. மாப்பிள்ள, இந்த பிள்ளைய நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்டா.
ஆமாண்டா, டெய்லி பார்த்த முகரக்கட்டையா தான் இருக்கு. எங்க பார்த்தோம்?
ம் ம்
டேய், நம்ம சிவனாண்டி மகள் லதா பாண்டிடா. நேத்து நேரம் பள்ளிக்கூடம் போயிட்டு தெரிஞ்ச புள்ள, அது கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா?
ஆ அது மாப்பிள்ள, நம்ம சங்கம் செயல்பட ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ரைட்டு. ஆமா மாப்ள, இவன் இப்படிதான் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அப்புறம் பால்வாடிக்கு போகிற பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
ஆ ம்
இப்படியே விட்டா நம்ம சிலுக்குவார் பட்டி அழுக்குவார் பட்டி ஆக்கிடுவாங்க மாப்ள.
பிடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட. மாப்பிள்ள, எனக்கு அந்த பிள்ளையோட பிரச்சனை இல்லை மாப்பிள்ள. இந்த 4 பேர் மூஞ்சியை பார்த்தாதான் ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்கு. விடக்கூடாது மாப்பிள்ள, விடக்கூடாது. போடு போன சட்ட ஆலோசனை இருக்கு.
டேய், ஃபோன் போடுறதே சட்ட ஆலோசகர் தான்டா.
சூப்பரா மாப்பிள்ள. டேய், நீ எப்படா லாயரான?
போன வாரம் தான் அப்ளிகேஷன் போட்டேன். கணம் அம்மா ஆய்வாளர் அவர்களே,
சார், இது கோர்ட் இல்ல, போலீஸ் ஸ்டேஷன். வந்த விஷயத்தை மட்டும் சொல்லுங்க.
சாரா இந்த வந்துட்டு மாப்பிள்ள.
கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மேடம், கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிராக குற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. புத்தகம் சுமக்க வேண்டிய வயதிலே பிள்ளையை சுமக்கலாமா? இப்படியே போனால் பெண்களின் வளர்ச்சி என்னாவது? பெண்களின் முன்னேற்றம் தான் என்னாவது? இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா? இந்த அம்மா மாதிரி ஃபைலும் பழசோ. ஐயோ, இதோ எங்கள் சியான் பாரதி மட்டும் இருந்திருந்தால் இவைகள் எல்லாம் நடந்திருக்குமா?
பாரதியா?
பாரதி, நீ கண்ட புதுமை பெண்கள் எங்கே? நீ கண்ட புரட்சி பெண்கள் எங்கே?
இங்கே
எக்ஸ்கியூஸ் மீ
மாப்பிள்ள, நம்மளுக்கு கொஞ்சம்.
என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்காங்க?
நீ சுமாரு.
மேடம், 18 வயது மேல் உள்ள பெண்களுக்கு தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று சட்டம் சொல்கிறது.
ம்
ஆனா எங்க ஊர்ல அப்படியா பண்றாங்க? பள்ளிக்கூடம் போற பிள்ளைலாம் முடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க மேடம். இதை தடுத்து நிறுத்துவீங்களா மாட்டீங்களா?
தம்பி விடுப்பா இதெல்லாம்.
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது. இதே 16 வயசு பிள்ளைய நாங்க கூட்டிட்டு வந்துட்டா சும்மா விடுவீங்களா?
ஆ
மைனர் பிள்ளையை கெடுத்து விட்டான்னு சொல்லி முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள வச்சு பேப்பர்ல போட்டு அசிங்கப்படுத்தி விட மாட்டீங்க.
ஆ
இதே தாய் தப்பு செஞ்சாலும் தப்பு தப்பு தான் மேடம்.
ஆ
சொல்றா.
இதெல்லாம் நான் சொன்ன சிரிச்சிருவாங்கப்பா.
நான் சொன்னா மட்டும் இப்போ இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவீங்களா மாட்டீங்களா?
ஆ
முடியாதுன்னா சொல்லுங்க, கமிஷனர் ஆஃபீஸுக்கு போறேன்.
ஆ
ஆப்பக்கட அண்ண கிளி ஆடி வரும் வண்ண கிளி, ஓரங்கட்டு ஓரங்கட்டு பொன்னாத்தா, உங்கூடையிலே இருக்கிறது என்ன?
என்ன விளையாடுறீங்களா? இவனோ ஒரு வெட்டி பையன் கம்ப்ளைண்ட் கொடுத்தானுங்கிறதுக்காக கல்யாணத்தை நிறுத்த வந்திருக்கீங்க, அப்படிதானே? இதை பாருங்க, எங்க குடும்பம் ரொம்ப கௌரவமான குடும்பம். நீங்க இல்ல, வேற எவன் வந்தாலும் சிவனாண்டி வீட்டு கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியாது.
கறிக்குழம்பு வாசம் மூக்க தொலைக்குதப்பா. எப்படி ஒரு 7-8 கடை வெட்டியிருப்பாங்களா?
ஏய், இதெல்லாம் பெரிய இடம் மாப்பிள்ள. எப்படியும் 10-15 கடை வெட்டுவாங்க. 10 2 எருமை கடாய் மிஸ் பண்ணுவேன். சிவனாண்டி அந்த மாதிரி ஆளு. ஆ, நல்ல வேலைக்கு யாபகப்படுத்தணும்.
டே அங்கிட்டு சன்லைட் இருக்குப்பா, பிளாக் ஆயிரும். இங்கிட்டு வா.
இருப்பா, நான் போறேன்.
ஆ போ.
ஆ,
சாப்பாட்டு கலையிறதுல மட்டும் உன்னை அடிச்சிக்கே முடியல மாப்ள.
கண்ணு வைக்காத மாப்பிள்ள.
ஐயா, உங்க வீட்டு கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுங்கிறது எங்க நோக்கம் இல்ல. உங்க பொண்ணு மைனருங்க.
எங்க பொண்ணு மைனரா மேஜரான்னு எங்களுக்கு தெரியும். கவர்மெண்ட் 1008 சட்டத்தை போடு, எல்லாத்துக்கும் எங்களால தலையாட்டிட்டு இருக்க முடியாது. நாளைக்கு என் பொண்ணுக்கு ஏதாச்சும் ஒன்று நடந்து என் கௌரவம் போயிருச்சுன்னா உங்க கவர்மெண்ட்டை வந்து என் கௌரவத்தை திருப்பி கொடுக்க. பொண்ணை பெற்றவங்களுக்கு தெரியுமா எப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு?
ஐயா, கம்ப்ளைண்ட் வரலனா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன்யா. இன்னைக்கு அவன் போனை கையில வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறது இல்ல. எங்கேயாவது எதையாவது போனை போட்டு எதையாவது சொல்லி விட்டுறான். ஐயா, இன்னைக்கு நான் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலைன்னா அடுத்த 5வது நிமிஷம் கமிஷனர் ஆபீஸுக்கு என்னை பத்தி கம்ப்ளைண்ட் போகும்.
என்ன அங்க என்னென்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் வந்து சோத்த போடண, பசி தாங்க மாட்டோம்ல.
ஏப்பா சமையல்காரர, குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா.
ஏப்பா ஏய், அவ அவன் என்ன கவலையில இருக்கியா? இங்க கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல. நீங்க என்னடானா?
அதைத்தான் நாங்களும் சொல்றோம், இங்க கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல. சீக்கிரம் சோத்த போட்டுனா சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு கிளம்புவோம்ல.
ம் ம் இந்த கல்யாணம் நல்லா நடக்கணும்னு சிவனாண்டிக்கு கவலை, இந்த கறியை பூரா நல்லா சாப்பிட்டு கொடுக்கணும்னு எங்களுக்கு கவலை.
ஆ ஆ,
போய் கறி எடுத்துட்டு வா. கோ
சரியான சோத்து சட்டியா இருப்பாங்க போல இருக்க.
கோன்றே. ஆ, கோவிச்சுக்கிட்டு சாப்பிடாம போயிடுவான். ஆ,
நீங்களே இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டீங்கன்னா காதும் காதும் வச்ச மாதிரி இந்த விஷயம் நமக்குள்ள முடிஞ்சு போயிடும். இதுவே கமிஷனர்ட்டையும் கலெக்டர்ட்டையும் விஷயம் போயிடுச்சுன்னா எங்க கண்ட்ரோல் மீறி போயிடும். அப்புறம் உங்களை கைது பண்ண வேண்டியிருக்கும். அது டிவி, பேப்பரு, கீப்பரு, லோக்கல் சேனல் வரைக்கும் உங்க பேர் கெட்டு போயிடும்யா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
ஏன் நரம்பு தளர்ச்சியா?
ஏன்?
இல்லை, அடுத்தவன் ஒரு அள்ளி வைக்க கை இப்படி நடுங்குது. நல்லா அள்ளி விட என் டொமோட்டோ சாச்சு வர. அப்படி போ, அப்படி ஆளுகளை பாரு, ஒரு டீசெண்ட் வேணா. வா அப்படி ஊத்து.
நல்லா சென்டரா போடு.
நல்ல ஆடு குறும்பாடுன்னு நினைக்கிறேன்.
வா போ போ போ.
போகையில் ரெண்டு எலும்பு அப்பன்னு கொண்டு போயிட வேண்டியது.
நீ வாயா, இந்த கறி குழம்ப நல்லா அந்த தொட்டியில ஊத்தணும்.
டேய், என்னங்கடா கறி குழம்பு சாம்பாரை ஊத்துறீங்க?
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
கறி குழம்பா? நாங்க எப்படா கறி குழம்பு ஊத்துறோம்னு சொன்னோம்? நீங்களா நினைச்சுக்கிட்டா அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா?
ஏன்டா இந்த சாம்பார் இலவ சாப்பிட்றதுக்கு நான் ஏன்டா இங்க வரணும்? என் வீட்டுக்கே போறேன்டா.
அங்க விரட்டி விட்டாங்க தானே இங்க வந்த. போற இடத்துல எல்லாம் பொரட்டா எதிர்பார்க்கறது.
மாப்பிள்ள, எங்க அம்மா மேல சத்தியமா கறி குழம்பு வாசம் வந்துச்சு மாப்பிள்ள.
விடுறா, கடவுள் நீங்க நமக்குன்னு ஒதுக்குன உணவு இந்த சாம்பார்.
சிவனாண்டி வீட்டு கல்யாணம் நின்னு போச்சு. சொல்றேன்.
இவன் ரொம்ப லேட்ரா.
எவன்டா அவன் விசில் அடிச்சது? டேய், எவனா இருந்தாலும் எட்டி மிதிச்சிருவாமா.
நம்மளை விட எவனா ஹாப்பியா இருக்கா மாப்பிள்ள?
நம்ம சங்கத்து உறுப்பினராக தான்டா இருக்கோம்.
அவனுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருவோம் மாப்பிள்ள.
Definitely.
Thank you.
ஐயா, என் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து கல்யாணத்தை நிறுத்திக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம். உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுத்தேன்னு அந்த கல்யாணத்தை நிறுத்தினேன். நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
சொல்லுங்கய்யா.
இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு? அதை மட்டும் சொன்னீங்கன்னா போதும்.
சாரிங்கய்யா, என்கிட்ட அதை மட்டும் கேட்காதீங்க. நானும் சொல்லக்கூடாது. இன்னைக்கு வேணா இந்த விஷயம் உங்களுக்கு தப்பா படலாம், நாளைக்கு இதுவே உங்களுக்கு நல்லதா தோணும். வரேங்கய்யா.
இந்த இலையில நல்லா வெள்ளாட்டங்கறியா அள்ளி வச்சாங்க பாரு, வாய வலிக்குதுடா.
முதல்ல வீட்டுக்கு போய் ஊர் வச்சு சோப்பை வாங்கி கைய சுத்தமா கழுவணும்டா.
ஒரு கோடி செலவழிச்சு கல்யாணம் நின்று வச்சப்ப.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த?
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
செலவழிச்சு சாம்பார் சோறு
செவனாண்டி கிளப்பி விட்டதா இருக்கும்டா.
பாத்தீங்களா முதலாளி எப்படி குத்தி காட்டி பேசிட்டு போறாங்கன்னு?
எனக்கு என்னமோ இவங்க மேலதான் சந்தேகமா இருக்கு. கண்டிப்பா அவங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்க. என்ன
டேய், நீ சும்மா இருடா. இவனுங்க கிடக்குறானுங்க சுண்டக்கா பசங்க. திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் எங்கேன்னு கேட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பானுங்க. போயும் போயும் இவனுங்களாவது போலீஸ் ஸ்டேஷன் போறதாவது வேலையை பாடுறா.
எனக்கு கூழ்மாய் மேலதான் டவுட்டு. காலையில என்னைய பார்த்ததுமே நான் யாருன்னு பல பேருக்கு காட்ட வேண்டியிருக்குன்னு சாட வச்சுட்டு போனாப்பா. அஞ்சு பாரு.
ரொம்ப நன்றி மேடம்.
எவன்னு தெரியட்டு மாப்பிள்ள அன்னைக்கு இருக்கு அவனுக்கு கத்தியா கடப்பாரியான்னு.
நல்ல வேளை இனிமே இந்த Dress போட முடியாதுன்னு நினைச்சேன், தப்பிச்சிட்டேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி.
உன் சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னு தெரியுமா?
யாரு?
போஸ்ட் பாண்டி தான்.
என்ன சார் நடக்குது இந்த நாட்டுல? அதிகாரிகள்லாம் இருக்கீங்களா இல்லையா?
அன்னைக்கு கல்யாண பேனரை பார்த்து போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நான்
என்ன போகும்போது வரும்போது பார்த்து பார்த்து சிரிச்சுட்டு போற? சைட் அடிக்கிறியா?
என் கல்யாணத்தை நிறுத்தினது நீ தானே தெரிஞ்சிச்சு, அதான் thanks சொல்லாம்னு தான் பார்த்துக்கிட்டே போனேன்.
ஹலோ, இந்த ஊருக்குள்ள நான் தான் உன் கல்யாணத்தை நிறுத்தினேன்னு சொல்லிட்டு தெரியாத. ஏன்னா நமக்கு விளம்பரம் பிடிக்காது.
ம் ம் போலாம் போலாம்.
என்னங்க ஃப்ரெண்டு? ஒன் நிமிட்டியா?
ம்
கல்யாணத்தை நிறுத்தினதே உன்னை கொரியர் வேலை பார்க்க வைக்கத்தானே. How letters?
ம் இப்படியெல்லாம் கீழே கிடந்த பேப்பர்ல லவ் லெட்டர் கொடுத்தா எனக்கு பிடிக்காது. ஆம், டீச்சருக்கு பிடிக்காது.
டீச்சருக்கு பிடிக்காதுல்ல?
ஆ ம்
Then how to do the chemistry, the Pythagoras theorem, the
greeting card வாங்கி சாக்லேட் வச்சு கொடுக்குறேன்.
greeting card சாக்லேட்டா? காஸ்ட்லியா இருக்கும் போலயே.